காஞ்சி மகா சுவாமிகள் அருளிய Deivathin kural பாகம் 6 பகுதி 146. நிலவும் புளித்து போகும் புன்னகை. உதட்டை சொன்னவிட்டு அம்பாளுடைய வாயிலிருந்து பெருகுகிற சிரிப்பழகை சொல்கிறார். கவி அழகு பெருகுகிற ஸ்லோகம் 63வது ஸ்லோகம். ஸ்மித ஜயோத்ஸ்னா ஜாலம் தவ வதன சந்திரஸ்ய பிபதாம் சகோராணாம் ஆசித் அதிரசதயா சஞ்சு ஜடிமா அதஸ்தே சீதாம்சோக அமிர்தலஹரீம் ஆம்லருச்சயः பிபந்தி ஸ்வச்சந்தம் நிசி நிசி பிருஷம் காஞ்சிக தியா. வர்ணனை ஆரம்பத்திலேயே சந்திரமௌலீஸ்வரியாக சொன்னார். அங்கே முகத்திற்கு மேலே கிரீடத்தில் சந்திரன், இங்கே முகமே சந்திரன். தவ வதன சந்திர, உன் முகமதி, உன் மதிமுகம், முகம் வாய் இரண்டையும் ஒரே வார்த்தை குறிக்கும் என்பதால் வதனம் என்பது வாயையும் சொல்லலாம். வத் என்றால் பேசுவது என்பதற்கு தாது. சத்தியம் வத என்கிற போது வத என்றால் பேசு. ஆகையால் வதனம் என்றால் முதல் அர்த்தமே வாய்தான் என்று சொல்லலாம். அவரோகண வரிசை வர்ணனையில் மூக்குக்கு அப்புறம் வாய் என்ற கிரமத்தில் நாசி வர்ணனை ஆனதும் உதடு, அப்புறம் உதட்டுக்குள்ளே உள்ள வாய் என்பதால் வதனம் என்று போட்டிருக்கிறார். ஆனாலும் இங்கே குறிப்பது முகத்தைத்தான். மதிமுகம்தான் உண்டு, மதிவாய் என்பது இல்லை. மதிமுகத்திலிருந்து நிலா பெருகுகிறது. ஆகாச சந்திரனின் மத்தியில் களங்கம் என்கிற கருப்பு திட்டுதான் இருக்கும். ஆனால் அம்பாளுடைய வதன சந்திரனின் மத்தியில் உள்ள வாயில் வெள்ளை வெளேர் என்று பல்வரிசை இருக்கிறது. அந்த பல்லின் ஒளி விசேஷமாக தெரிவது அவள் சிரிக்கிற போதுதான். கவிகள் ஸ்திரீகளுடைய கண்ணிலிருந்து பார்வை கருகரு என்று பாய்வதாகவும் வாயிலிருந்து சிரிப்பு வெள்ளை வெளேர் என்று பெருகுவதாகவும் சொல்வார்கள். அப்படித்தான் ஆச்சாரியால் ஸ்மித ஜோத்ஸ்னா ஜாலம் தவ வதன சந்திரஸ்ய என்கிறார். தவ வதன சந்திரஸ்ய, உன் முக சந்திரனுடைய, ஸ்மித சிரிப்பாகிய, ஜோத்ஸ்னா நிலவு, ஜாலம் வீச்சை, சிரிப்பு என்ற ரூபத்தில் பரவி வீசுகிற உன் முக சந்திரனுடைய நிலவை. நிலவை யார் என்ன பண்ணினார்கள்? சகோரம் என்று ஒரு பக்ஷி, அது சந்திரிகையை பானம் பண்ணியே ஜீவிப்பது என்பார்கள். சந்திரனிலிருந்து அமிர்தம் உண்டாகிறது. அந்த அமிர்தமே ரட்சுமியாக பரவுகிறது. அந்த நிலவு ரட்சுமிகளையே சகோரம் பானம் பண்ணும் என்று கவி மரபில் சொல்வது. அந்த சகோரம் அம்பாளுடைய மந்தகாச சந்திரிகையை குடித்ததாம். பிபதாம் சகோராணாம், குடிக்கிற சகோர பட்சிகளுக்கு, அந்த பட்சிகளுக்கு என்ன ஆச்சு?
அதிரசதயா சஞ்சு ஜடிமா ஆசித். அதென்ன அதிரசம்? வடை பாயசம் அதிரசம் என்கிறதா? இல்லை, அதிரசம் என்றால் அதீதமான ரசம். அம்பாளுடைய மந்தகாச நிலா அதீதமான தித்திப்போடு இருப்பதைத்தான் அதிரசம் என்கிறார். இப்படி ஒரே தித்திப்பை குடித்ததில் அந்த சகோர பட்சிகளின் அலகு மரத்தே போய்விட்டதாம். அலகால் தானே ஒரு பட்சி சாப்பிடுவது குடிப்பது எல்லாம். மந்தகாச நிலாவை குடித்த அப்புறம் ஒரு ருச்சியும் தெரியாதபடி அந்த பட்சிகளுடைய அலகுகள் உணர்ச்சி இழந்துவிட்டன. அதிரசதயா அதீத தித்திப்பால் சகோரானாம் சகோரங்களுடைய சஞ்சு அலகு ஜடிமா ஜடமாக மரத்து போனதாக ஆசீத் ஆகிவிட்டது. இப்படி ஆகிவிட்டதே, அதை எப்படி சரி பண்ணுவது? மரத்து போன அலகுக்கு மறுபடி ருச்சி தெரியும்படி பண்ண என்ன செய்யலாம்? என்ன செய்யணுமோ அதை அந்த புத்திசாலி பட்சிகளே செய்து கொண்டு விட்டன. சாக்ஷாத் ஞானாம்பாளின் மந்தகாசத்தை பானம் பண்ணியதால் புத்திசாலிகளாகி வழி கண்டுபிடித்து விட்டன. நம்மால் ஒரே சர்க்கரை பொங்கலாக சாப்பிட்டு கொண்டு போக முடிகிறதா? ஓரளவு சாப்பிட்டதும் திகட்டி விடுகிறது. அப்போது தித்திப்பு இல்லாத வேற ஏதோ ஒன்றை சாப்பிட்டால் திகட்டல் போகிறது. மறுபடி தித்திப்பை மொக்க முடிகிறது. தித்திப்பு பக்ஷணம் உப்பு பக்ஷணம் என்று இரண்டு தினுசாக பண்ணுவதற்கே அதுதான் காரணம். ஆனால் உப்பை விட கூட புளிப்பு தான் மரத்து போன வாயை நன்றாக மாற்றி மொக்கும்படி பண்ணும். இந்த விஷயம் அந்த சகோர பட்சிகளுக்கு தெரிந்திருக்கிறது. அதனால் லோகத்தில் நமக்கு தெரிந்த தித்திப்பு பக்ஷணங்களையெல்லாம் விட தித்திப்பான அம்பாளுடைய மந்தகாச அமிர்தத்தை பானம் பண்ணி அலகு மரத்து போன பட்சிகள் மாற்றாக புளிக்கஞ்சியை தேடிக்கொண்டே போயிற்றாம். நமக்கு கூட ஜுரம் கிரம் வந்து நாக்கு மரத்து போனால் பால் கஞ்சி வேண்டாம், மோர் கஞ்சி கொடு, ஆல்பகோடா பழம் வாங்கி கொண்டு வா என்று புளிப்பு தானே கேட்கிறோம். ஒரு எலுமிச்சை நாரத்தை இலையையாவது மோந்தால் அந்த புளிப்பு வாடை ஹிதமாய் இருக்கிறது. அப்படித்தான் சகோர பட்சிகள் புளிக்கஞ்சியை தேடிக்கொண்டு போனது. அதஹ ஆனபடியால் அலகு மரத்து போனபடியால் தே அவை அந்த சகோர பட்சிகள் ஆம்ல ருச்சைய புளிப்பு ருச்சிக்காக புளிப்பை ருச்சிக்க வேண்டும் என்ற எண்ணம் உள்ளவையாக என்ன செய்தன? ஆகாசத்திலிருந்து சந்திரன் அமிர்தமயமான சந்திரிகையை பொழிந்து கொண்டிருந்தான். சீதாம் சோக அமிர்த லஹரீம். சீதாம் சோக என்றால் சீதளமான கிரணங்களை கொண்ட சந்திரனுடைய அமிர்த லஹரீம் அமிர்த பெருக்கை, அதாவது நிலவை. நிலவை பானம் பண்ணுகிற சக்தியை அந்த பட்சிகளுக்கு அம்பாள் கொடுத்திருந்தாள். தன்னுடைய மந்தகாச நிலவு அந்த நிலவை எப்படி தூக்கி அடிக்கிறது என்று காட்டுவதற்குத்தானோ என்னவோ, அதனால் அந்த சகோர பட்சிகள் அந்த அமிர்த கிரணங்களை டேஸ்ட் பண்ணி பார்த்தன.
பார்த்தால் அமிர்தத்தை விட டேஸ்டாக ஒன்று கிடையாது என்று நாம் நினைத்து கொண்டிருக்கிறோம். ஆனால் புளிக்கஞ்சியை தேடிக்கொண்டு போன சகோரங்களுக்கு அந்த அமிர்த சந்திரிகையே அதுகளுக்கு வேண்டியிருந்த வெறும் புளிக்கஞ்சியாகத்தான் தெரிந்ததாம். அப்பாடா, மாத்து கண்டுபிடிச்சிட்டோம். அம்பாளோட முகச்சந்திரனின் சிரிப்பு நிலாவை சாப்பிட்டு திகட்டி போன வாய் மாற்றத்துக்கு, மரத்து போன அழகுக்கு மறுபடி உணர்ச்சி வரவழைக்கிறதுக்கு வழி கண்டுபிடிச்சிட்டோம். ஆகாச சந்திரனோட அமிர்த நிலாதான் மாத்தா இருக்கிற புளிக்கஞ்சி என்று சந்தோஷப்பட்டு கொண்டு பிரதி ராத்திரியும் இஷ்டம் கொண்ட மட்டும் நிலாவை பானம் பண்ண ஆரம்பித்து விட்டனவாம். சீதாம் சோக அமிர்த லஹரீம், சந்திர கிரணங்களான அமிர்த பெருக்கை காஞ்சிக தியா புளிக்கஞ்சி என்ற அறிவினால் புளிக்கஞ்சி என்று புத்திசாலித்தனமாக அறிந்து கொண்டு நிசி நிசி பிரதி ராத்திரியும் ஸ்வச்சந்தம் மனம் கொண்ட மட்டும் யதேஷ்டமாக பிரிசம் நிறைய பிபந்தி குடிக்கின்றன. கஞ்சி என்ற அறிவால் என்பதற்கு காஞ்சிக தியா என்று போட்டிருக்கிறார். ஆச்சாரியால் அவதரித்தது மலையாள தேசத்தில். அங்கேதான் கஞ்சி விசேஷமாக சாப்பிடுவது. மலையாளம் கஞ்சி என்றே சொல்கிற வழக்கம் இருக்கிறது. நிலவான அமிர்தமும் வெறும் புளிக்கஞ்சியாக காடி தண்ணியாக ஆகிவிடுகிற அப்பேற்பட்ட மாதுரியம் அம்பாளுடைய மந்த ஸ்மிதத்திற்கு இருக்கிறது என்ற அபிப்பிராயத்தை சகோரங்களை வைத்து அழகான கவிதையாக ஆச்சாரியால் அனுகிரகித்திருக்கிறார். அந்த பக்ஷிதான் சந்திரிகையின் ரூபத்தில் உள்ள அமிர்தத்தையே குடிக்கிறதாக்கும் என்று சொல்லி அதற்கு உயர்வு சொல்கிறது பொது வழக்கம். பொது வழக்குக்கு வித்தியாசமாக நூதன கல்பனை செய்வதுதானே ஆச்சாரியாளின் சிறப்பு. அதனால் அவர் என்ன பண்ணியிருக்கிறார் என்றால், அமிர்தத்தையே என்று ஏ போட்டு அதனால் அதை ஆகாரம் பண்ணுகிற ஒரே பக்ஷி என்று சகோரத்திற்கு பெருமை ஒன்றும் சொல்ல வேண்டாம். இந்த பெருமையை விட பெருமை அதற்கு இருக்கிறது. என்னவென்றால், அமிர்தத்தையும் எது புளிக்கஞ்சியாக்குமோ அப்படிப்பட்ட சாட்சாத் பரதேவதையின் மந்தகாச மகா அமிர்தத்தையேவாக்கும் அது ஆகாரம் பண்ணக்கூடியது. அதற்கு ஒரு மாற்று தேடியே மூணாந்தர நாலாந்தர பண்டம் மாதிரி சந்திரிகா அமிர்தத்தை அது பானம் பண்ண ஆரம்பித்தது என்று புது கருத்து தெரிவித்திருக்கிறார். அமிர்தத்தை சாப்பிட்ட தேவர்களும் அழிந்து போகிற மகா சம்ஹாரத்தில் கூட ஈஸ்வரன் மாத்திரம் அழியாமல் இருக்கிறான் என்று பூர்வ பாகத்தில் வந்தபோது ஷீராப்தியை கடைந்தெடுத்த ஸ்தூலமான அமிர்தத்திற்கும் மேற்பட்டதான சைத்தன்ய அமிர்தமே அம்பாளாக மூர்த்தி கரித்து அப்படிப்பட்டவளுடைய நித்திய சங்கம் ஈஸ்வரனுக்கு இருப்பதால் தான் அவனுக்கு அழிவே இல்லை என்று சொன்னேன். இங்கே ஷீராப்தியிலிருந்து வந்த சந்திரனிடமிருந்து வரும் அமிர்தத்தின் ருச்சியை விட அம்பாளின் வதன சந்திரனிலிருந்து வரும் மந்தகாச அமிர்தத்தின் ருச்சி ரொம்பவும் மேற்பட்டது என்று பார்க்கிறோம்.
சைத்தன்ய அமிர்தமேதான் இங்கே சௌந்தர்ய அமிர்தமான அம்பாள் ரூபமாக, அதில் முகமாக, அந்த முகத்தில் மந்தகாசமாக ஆகியிருக்கிறது. வதன சௌந்தர்ய லகரி என்று முன்னே சொன்னார். இங்கே வதன சந்திரனை சொல்லி அது சந்திரனின் அமிர்த லகரியையும் புளிக்கஞ்சியாக்குகிறது என்றார். நமக்கெல்லாம் நிலா என்பது கண்ணுக்கு தெரியும் பிரகாசந்தான். அதனால் அதை விட அம்பாளின் சிரிப்பு சௌந்தரியமானது என்றே சொல்லி இருக்கணும். ஆனால் சகோரத்தை கொண்டு வந்து அதை நிலவை வாய்க்கு ருச்சியான பண்டமாக ஆக்கி அதைவிட அம்பாளின் சிரிப்பு மாதுரியமானது என்று சொல்லியிருக்கிறார். இந்த எல்லா அபிப்பிராயங்களையும் சேர்த்து பார்க்கும்போது சைத்தன்ய லகரியே சௌந்தரிய லகரியாகி கண்ணுக்கு ருச்சியாயும் அமிர்தத்திற்கும் மேற்பட்ட மகா மாதுரியத்துடன் நாக்குக்கு ருச்சியாயும் ஆகிறதென்று தெரிகிறது. அந்த சைத்தன்யம், சௌந்தர்யம், மாதுரியம் எல்லாம் சாரத்தில் அம்பாளுடைய பரம பிரேமைதான். அந்த பிரேம அமிர்தத்தையே, பிரேம சந்திரிகையையே பானம் பண்ணி கொண்டிருக்கும் சகோர குஞ்சுகளாக நாமெல்லாம் ஆக வேண்டும். சகோரம் மாதிரி நம்மால் சந்திரிகையை சாப்பிட முடியாவிட்டாலும் நாமே சமைத்ததை சந்திரிகை அப்படியே பொழிகிற பௌர்ணமியில் நிலா சாப்பாடு என்று சாப்பிடுகிறோம். அப்போது நிலா அது வீசுகிற அட்மாஸ்பியரையே ஹிதமானதாக ஆக்குவதால் ஹிமகரன் ஹிதகரனாயும் இருக்கிறான். பூர்ண சந்திரன் என்றால் அத்தனை ஜனங்களுக்கும் ஒரு ஆனந்தம், ஹிதம். அஞ்ஞானம் இருட்டு, ஞானம் வெளிச்சம். அதனால் ஞான சூரியன் என்றாலும் சூரிய வெளிச்சத்தின் உஷ்ணம் அஹிதமாய் இருக்கிறது. சந்திரனோ ஹிதமாக இருந்து கொண்டே வெளிச்சமாயும் இருந்து இருட்டை போக்குகிறான். அப்படித்தான் ஞானாம்பாள் ஹிதமாகவே அஞ்ஞான நிவர்த்தி அருளுகிறாள். புருஷ சூக்தத்தில் பரமாத்மாவின் மனசிலிருந்து சந்திரன் ஜனித்தது என்று இருக்கிறது. அப்படியானால் அந்த மனசு எத்தனை ஹித சீதளமாய் இருக்கணும். ஆகையினாலேயே நமக்கு பரமஹிதையான அம்பாள் பல விதங்களில் சந்திர சம்பந்தம் உள்ளவளாக இருக்கிறாள். அவளே சந்திர மண்டலத்திற்குள் வசிக்கிறாள். சந்திரமண்டல மத்தியகா என்று சகஸ்ரநாமம் சொல்கிறது. அவளுக்குரிய திதியும் பௌர்ணமிதான். அன்றைக்குத்தான் விசேஷ பூஜை பண்ணுவது. சிரசில் சந்திரகலை வைத்துக் கொண்டிருக்கிறாள். யோகி சிரசுக்குள் அவளே பூர்ண சந்திரனாகி அமிர்தம் பொழிகிறாள். பாமரனான நமக்கும் ஆச்சாரியாள் அவளுடைய மந்தகாச சந்திரிகையை கொடுத்திருக்கிறார். அதை ஸ்மரித்து ஸ்மரித்து அதிலிருந்து பெருகும் காருண்ய அமிர்தத்தை பானம் பண்ணும் சகோர குஞ்சுகளாக இருப்போம்.